ஒரு கார் உள்ள நுழையுது, ஒரு கார் நாடாளுமன்றத்துக்குள்ளிருந்து வெளியேறுது. இரண்டு ஒரே நம்பர். இந்த கார் நாடாளுமன்ற வளாகத்துக்குள் போயிருந்தால் நாடாளுமன்ற வளாகம் பெரிய அளவுல பாதிக்கும். இந்த அளவுக்கு ஒரு பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவுக்கு வெளியில் திட்டமிடப்பட்டு வருகிறது. இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான், ராம ஜென்ம பூமி பாபர் மசூதி இந்த சண்டைக்கு பிறகுதான் இந்தியாவில் பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கு. அதுக்கு முழு காரணம்
Meriba paneer soda. I trust Meriba.
இந்தியாவில் வலிமையான புலனாய்வு ஏஜென்சிகள்லாம் இருக்காங்க. இப்போ அவர்கள் இதை எதை என்ன சொல்ல போகிறார்கள், இதற்கு பின்னால் யார் பயங்கரவாதம், இந்த தாக்குதலுக்கு மூளை எங்க இருக்கு?
தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமான சில நபர்கள், முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர் இவருடைய வீடுகள், சில முக்கியமான திரைப்பட நடிகர்களுடைய வீடு, இந்த மாதிரியான வீடுகளில் தொடர்ந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதா பார்க்குறோம்.
காவல்துறைக்கு ஒரு பெரிய தலைகுனிவு. சாதாரணமாக செல்போன் இருக்கிற பூரா இப்போ முதலமைச்சருக்கு, எதிர்கட்சி தலைவர், கூட்டணி கட்சி, இப்படி பல பேருக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்பது ஒரு விளையாட்டாக போச்சு. இதை காவல்துறை அந்த நபர்களை பிடித்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதின் மூலம்தான்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Delhi யில் செங்கோட்டை பக்கத்தில் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் கேட் 1 பக்கத்தில் ஒரு கார் விபத்து ஒன்று நடந்திருக்குது. உள்ளே வந்து ஒரு அதாவது பெரிய அளவு நடந்திருக்குது. 13 பேர் உயிரிழந்திருக்கிறதாகவும் ஒரு 10க்கு மேற்பட்டவங்க இப்போது இதுவரையும் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டதாகவும் பல பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பீகாருடைய இறுதிக்கட்ட தேர்தல் நடந்திருக்கிற வேலைகளில் இப்படி ஒன்று நடந்திருக்கும் போது இதில் பல்வேறு காரணங்களும் பல்வேறு விஷயங்களையும் சந்தேகத்தை எழுப்புறதையும் பார்க்க முடியுது. முதல்ல இந்த கார் விபத்து எப்படி நடந்தது?
இல்லை, இது புலனாய்வு ஏஜென்சிகள் இந்த கார் விபத்துக்கான காரணத்தை பகிரங்கமாக இன்னும் அறிவிக்கல. விபத்து நடந்திருக்கு, விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற கட்டடத்துக்குள் ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது. நாடாளுமன்றமே பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டது. நாடாளுமன்ற வளாகத்துக்கு முன்பு 2 காரு விபத்து நடக்குது, ரெண்டும் ஒரே நம்பர். ஓடி வந்து காவலர்கள் அதை தடுக்கிறாங்க. ஏன்னா அந்த நாடாளுமன்றத்துக்குள் ஒரு கார் உள்ள நுழையுது, ஒரு கார் நாடாளுமன்றத்துக்குள்ளிருந்து வெளியேறுது, இரண்டு ஒரே நம்பர். இந்த கார் நாடாளுமன்ற வளாகத்துக்குள் போயிருந்தால் நாடாளுமன்ற வளாகம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். இந்த அளவுக்கு ஒரு பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவுக்கு வெளியில் திட்டமிடப்பட்டு வருகிறது. இந்த பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான், ராமஜென்ம பூமி பாபர் மசூதி இந்த சண்டைக்கு பிறகுதான் இந்தியாவில் பயங்கரவாதம் தலை தூக்கி இருக்கு.
ம்.
அதுக்கு முழு காரணம் பாஜக தான்.
ம்.
அதற்கு பிறகுதான் பி இண்டியன் பை இண்டியன், ஒவ்வொரு வாகனத்திலையும் லாரியில் பஸ்ஸுலாம் தேசிய கொடி இதெல்லாம் போட வேண்டிய தேவை வந்தது. இந்தியாவில் என்ன நடக்குதுன்னா, துணை பிரதமரே பாபர் மசூதி இடிப்பு வழக்கு குற்றவாளி, அத்வானிய அன்றைய துணை பிரதமரை பாபர் மசூதி கட்டடத்தில் இடித்த குற்றவாளி. இந்த அரசியல் பூரா இங்கே தான்.
ம்.
பாஜகவை பொறுத்தவரை பாஜக மதவாத அரசியலை மட்டுமே எடுத்து அரசியல் பண்ணக்கூடிய இயக்கம்னு இங்கே இருக்கிற 140 கோடி பேருக்கு தெரியும். நம்ம இப்போ இந்த Delhi கார் குண்டு வெடிப்பை அப்படி பார்க்க முடியாது. இந்தியாவில் வலிமையான புலனாய்வு ஏஜென்சிகள்லாம் இருக்காங்க. இப்போ அவர்கள் இதை எதை என்ன சொல்ல போகிறார்கள், இதற்கு பின்னால் யார் பயங்கரவாதம், இந்த தாக்குதலுக்கு மூளை எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க வேண்டிய தேவை.
ம். ம்.
ஏன்னா அப்பாவி மக்களுடைய உயிர்களை காவு வாங்கக்கூடிய யாரையும் உலகத்தில் எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளாது. உலகமே இன்னைக்கு பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கிறது, தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு விடுதலை போராட்டங்கள் கூட பயங்கரவாதமாக மாற்றப்பட்டிருக்கு. அதனால் இப்போ Delhi யில் நடந்த இந்த கார் குண்டு வெடிப்பு பல உயிர்கள் போயிருக்கு, பல கார் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு பெரிய அச்சத்தோடு தான் இருக்குது. இந்தியா முழுக்க ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு பெரிய அவேர்னஸ் உண்டாக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆனால் இது பயங்கரவாத தாக்குதலா என்பதை Delhi காவல்துறை தான் சொல்லணும். என்ன ஏன் இதுக்கு பொறுப்பு? இப்போ இந்த பதிலைத்தான் இன்னைக்கு இந்திய மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. நம்மளும் காத்திருப்போம், என்ன தகவல் வருகிறதோ அதை ஒட்டி நம்ம அடுத்து என்ன ஆதாரங்கள், கடந்த கால அனுபவங்கள் என்ன, இதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன என்பதை நம்ம ஆராயணும்.
ம். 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 Delhi யினுடைய முன்னாள் முதலமைச்சர் கெஜ்ரிவால் சொல்லும்போது இது வந்து ஒரு சட்ட, அதாவது பாதுகாப்பினுடைய அலட்சியம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அது மட்டும் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதித்திட்டங்கள் இருக்குதாங்கிறத ஆராயணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஒரு பயங்கரவாத தாக்குதல் Delhi தலைநகரத்தில் நடக்கும்போது, செங்கோட்டை ஒரு பாதுகாப்பு நிறைந்த பகுதியில் நடக்கும்போது இது பாதுகாப்பு அலட்சியம் சொல்லப்படுவது சரியா?
இல்லைங்க, அதாவது அமெரிக்காவில் மூன்றடுக்கு பாதுகாப்பு இருக்கு. பின்லேடன் அங்கே தானே இப்போ ட்வின் டவரை அடித்து காலி பண்ணார். எத்தனை லட்சம் கோடி பணம், தங்க கட்டி, மனித உயிர் எல்லாம் பயங்கரவாதத்துக்கு எதிராக உலகம் கட்டமைக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
இன்னும் அதை அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதுதான் இப்போ இருக்கிற தேவை. அமெரிக்கா அந்த ட்வின் டவருக்கு பிறகு உலகம் பெரிய அலர்ட்டாக இருக்கு.
ம்.
எந்த வகையில் பயங்கரவாதம், தீவிரவாதம், அப்பாவி மனித உயிர்களை பழிவாங்கக்கூடியதை முறியடிக்க வேண்டிய தேவை உலகம் முழுக்க ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஆக அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாள் முதலமைச்சர் என்ற நிலையில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார், வரவேற்கத்தக்கதா.
ம்.
ஆனால் இது மத்திய அரசாங்கம் இன்னும் இந்த பயங்கரவாதத்தை, தீவிரவாதத்தை நோக்கி ஜனநாயகபூர்வமான விசாரணை அமைப்புகளை தடை போடாமல் விடணும்.
ம். சரிங்க. இப்போ இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டோம்னா, முக்கியமான சில நபர்கள், முன்னாள் முதலமைச்சர், இன்னாள் முதலமைச்சர்களுடைய வீடுகள், சில முக்கியமான திரைப்பட நடிகர்களுடைய வீடு, அன்புமணி வீடு, த்ரிஷா வீடு, இது மாதிரியான வீடுகளில் தொடர்ந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதா பார்க்குறோம். இது என்ன இது எங்கேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாத ஒன்றா? இது எப்படி பார்க்கறது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ஒரு விளம்பரத்துக்காக சில மனநோயாளிகள் செய்கிற வேலை. காவல்துறையுடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் இது ஒரு மலிவான பிரச்சாரத்துக்காக இந்த நபர்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு.
ம். ம்.
தொடர்ந்து இது போல் வெடிகுண்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இதை சாதாரணமாகவும் கருதிவிட முடியாது, இதை சீரியஸாகவும் கருதிவிட முடியாது. இதுதான் இப்போ காவல்துறையுடைய நிலை. ஆனால் இது போன்ற நபர்கள் இப்போ கடுமையாக தண்டிக்கணும். தண்டித்தா தான் நாளைக்கு இது போன்ற அனாமத்து தொலைபேசி காவல்துறைக்கு வராது. ஆனால் காவல்துறை இன்னும் அதை கடுமையாக்கின மாதிரி தெரியல. வாரம் ரெண்டு வந்துட்டு தான் இருக்கு. இந்த நபர்கள் தண்டிக்கப்படுகிறா, இவன் தான் குற்றவாளி, நீங்கள் இந்த செய்தி வராதனால 100க்கு ஃபோன் பண்ணுறவங்க போனால் இப்போ தீவிரவாதி பயங்கரவாத அச்சுறுத்தலுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அவனை காவல்துறை கைது செய்தா அவனுக்கு என்ன நோக்கம்? இது எந்தையுமே பத்திரிகையில் செய்தியே வர்றதில்லை. காவல்துறைக்கு ஒரு பெரிய தலைகுனிவு. சாதாரணமாக செல்போன் இருக்கிறவங்க பூரா இப்போ முதலமைச்சருக்கு, எதிர்கட்சி தலைவர், கூட்டணி கட்சி, இப்படி பல பேருக்கு வெடிகுண்டு மிரட்டல் என்பது ஒரு விளையாட்டாக போச்சு.
ம்.
இதை காவல்துறை அந்த நபர்களை பிடித்து அவர்களுடைய தண்டனை வாங்கி கொடுப்பதின் மூலம்தான் மற்றவர்களை நீங்கள் இது போன்ற ஒரு அனாமத்து கால்கள், ஒரு அச்சுறுத்தலுக்கு பலியாகாமல் தடுக்க முடியும். ஆனால் அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததாகவே இதுவரை தெரியல. இனி அது அவசரமாக அவசியமாக செய்ய வேண்டிய தேவை இருக்கு.
அதே போல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கினுடைய அந்த கொலை குற்றவாளிகள் இருக்கக்கூடிய 12 பேருக்கு இன்னைக்கு பிணையில் வெளிவந்திருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு. இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்ப உறுப்பினர்கள் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை A1 குற்றவாளியாக கருதப்பட்ட நாகா நாகேந்திரன் அண்மையில் உயிரிழந்தார். இது நாகா நாகேந்திரனே கிடையாது, ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவரை அனுப்பியிருக்காங்க, இது ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்கல்ல, இதுக்கு என்ன முகாந்திரங்கள் இருக்கு, எந்த அடிப்படையிலானது?
இல்லை, இது ஒரு மலிவான விளம்பரம். காவல்துறை, சிறைத்துறை ஒரு வலுவான அமைப்பு. இந்த வலுவான அமைப்பை அப்படி ஏமாத்திட்டுலாம் பைபாஸ் சர்ஜரி பண்ணிலாம் வந்து தப்பிச்சு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட முடியும். நீங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை உன்னிப்பாக பார்க்கக்கூடிய பிஎஸ்பி தலைவர், Delhi வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் ஆனந்தன், நீங்கள் எஸ்ஐஆர் கூட்டம் அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சிட்டு போகிறார். சிபிஐ ஏன் வேண்டாங்கிறீங்க? மாநில அரசு மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்கிறார். சிபிஐ இதில் முழுமையாக ஈடுபடுத்தப்பட வேண்டும். மாநில அரசு காவல்துறையை தாண்டி ஒரு புலனாய்வு ஏஜென்சி இதில் ஈடுபடுத்தினா தான் பல ரகசியங்கள் வெளியே வருங்கிறார். இதுக்கு அந்த கூட்டத்தையே புறக்கணிச்சிட்டு போயிட்டார் அவர் ஆனந்தன். அப்போ ஆனந்தனுக்கு அவர் மூத்த வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவர். அப்போ நிறைய ஏதோ அவருக்கு சந்தேகம் இருக்குது, அவருக்கு ஒரு தீர்க்கப்பட முடியாத பல விஷயங்கள் இருக்குன்னா இதுக்குள்ளே இருக்குன்னு அவருக்கு தெரியுது. அவர்கிட்ட இந்த அரசு எந்த பேச்சுவார்த்தை நடத்துகிற மாதிரி தெரியல. முதலமைச்சர் கூப்பிட்டு தயவுசெய்து போக வேண்டாம், உட்கார சொல்லுங்கிறார். என்னுடைய கோரிக்கை கோரிக்கை தாங்க, அவர் எதிர்த்து போயிட்டாரு. அப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு பின்னாடி அவிழ்க்கப்பட முடியாத பல மர்ம முடிச்சுகள் இருப்பதாகத்தான் இப்போ ஆனந்தன் கருதுறார். அப்போ இந்த மாநில அரசுடைய கடமை என்ன? மாநில அரசுடைய கடமை மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும், காவல்துறை மீது நம்பிக்கை ஏற்படுத்தணும். இப்படி பல விஷயங்கள் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. திருவேங்கடம் உட்பட 3 பேர் என்கவுண்டர் செய்யப்பட்டது எதற்காக? அவசர அவசரமா என்ன காரணம்? இந்த வழக்கு விசாரணை முழுசாக போய் சேரலை. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் மாநில அரசு தான் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அவசியம். மாநில அரசு 50 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்க போகிறதில்லை. ஆட்சி மாறிட்டே இருக்கும், காட்சி மாறிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளி என்பதை திமுக அரசு களைய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பம்.